ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள்
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 28/11/2022 கார்த்திகை மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் காலை 10:15 வரை உத்திராடம் நட்சத்திரமும் அதன் பின்னே திருவோண நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்கள். ஆக மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் முடிந்த வரையிலும் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் கொஞ்சம் நிதானத்தன்மையினை மேற்கொள்வது மிக மிக சிறப்பானது, குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் நல்ல முக்கியமான விஷயங்கள் ஏதேனும் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதனை செய்வதற்கான சுப ஓரைகள்னு சில நேரங்கள் வழங்கப்படுதுங்க. அந்த நேரங்களில் நம்ம நற்காரியங்கள் செய்வதற்கு மிக சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த வகையில் இந்த நாள் காலை 6:15 7:15 வரையும், மாலை பொழுதினை பொறுத்தவரையில் 4:45 5:45 வரையிலும் நல்ல நேரமாக அமையப்பெறுகின்றது. ஆக அந்த நேரங்களில் நீங்கள் நற்காரியம் ஏதேனும் செய்வதாக இருந்தால் செய்து கொள்ளலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் என்று பார்த்தால் இன்றைய தினம் திருவோணம். ஆக பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக உகந்தது, குறிப்பாக மாலை பொழுதில். இன்றைய தினம் முழுக்கவும் பார்த்திருங்க அப்படின்னு சொன்னால் சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள், சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அமைப்புகளில் இருக்கின்ற நட்சத்திரம்னு முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு அமைப்பு இருப்பதனால் பொதுவாகவே சந்திரன் உணவுக்கு காரக கிரகம்ங்க. உணவு, உடை, நீர் இந்த மாதிரியான ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை குறிக்கின்ற ஒரு கிரகம் இந்த சந்திரன். அது சார்ந்த உணவு தானம், அன்னதானம் வழங்குவது இன்றைய தினம் மிக சிறப்பானது. அன்னதானங்களை நீங்கள் வழங்குகின்ற பொழுது இன்றைய தினம் காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதியாகிய சந்திரன் 10ஆம் பாவகத்தில் திருவோண நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கின்றார். ஆக இது உங்களுடைய கர்மாக்களை குறைப்பதற்கான ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். யாராவது உங்களால் முடிந்தது ஒருத்தர் கூட அன்னதானம் உங்களால் வழங்க முடியுங்க. அந்த மாதிரி ஆதரவற்றவர்களுக்கு இன்றைய தினம் அன்னதானம் வழங்கினீர்கள் என்றால் அது சகல விதத்திலும் உங்களுக்கு நல்ல புண்ணியங்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் தொடர்ந்து 12 ராசிகளுக்குமான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேசராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் வேலை, தொழில், வியாபார நிமித்தமாக நல்ல மேன்மைகளையும் சிறு பயணங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான நாள். உத்தியோகத்தில் சின்ன சின்ன மன தடுமாற்றங்களோ மன சஞ்சலங்களோ ஏற்பட்டு மறைவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் இன்றைய தினத்தினை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் ஏதேனும் எடுப்பதாக இருந்தால் 1க்கு 2 முறை யோசித்து சிந்தித்து செயல்பட்டீர்கள் என்றால் நல்ல மேன்மைகளை பெற்றுவிடலாம். அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை ஆரோக்கியம் ரீதியாக இருந்து வந்த பின்னடைவுகளெல்லாம் அகற்றப்படுகின்ற அதி உன்னதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெறுவீர்கள். உங்களுடைய ஏற்கனவே செய்த முதலீடுகளெல்லாம் நல்ல வருமானமாக மீண்டும் உங்களை வந்து சேருகின்ற நாள். வாழ்த்துக்கள்.
ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, திடீர் இடமாற்றங்கள், திடீர் பயணங்களை மேற்கொள்வது மாதிரியான ஒரு நல் நாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. எக்காரியம் எடுத்தாலும் அதில் உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு அந்தஸ்தும் மேன்மையும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஆலய தரிசனங்கள் செய்வதற்கும் ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்வதற்கும் இந்த நாள் உகந்த நாளாக அமையப்பெறுகின்றது. எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கின்ற நாளாகவும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளெல்லாம் வந்து சேருகின்ற அதி அற்புதமான நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உயர்கல்வியில் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றமும் ஆர்வமும் மிகுந்த வண்ணம் காணப்படுகின்ற அதி உன்னதமான நாளாகவே இன்றைய நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம். அது மட்டுமல்லாமல் சந்திரன் 8லிருந்து ஒரு சரியில்லாத அமைப்புகள் இருக்கார். ஆக அன்பு நண்பர்களே, முடிந்த வரையிலும் இன்றைய தினம் மிக கடுமையான மனக்குழப்பங்கள் ஏற்படுவது மாதிரியான நாளாகவும் நீங்கள் எடுக்கின்ற காரியங்களில் அதிக காரிய தடைகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமைவதனால் முடிந்த வரையிலும் கொஞ்சம் நிதானித்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு மட்டும் பண்ணிடாதீங்க. அது தேவையில்லாத மன சஞ்சலங்களையும் தேவையில்லாத பிறருடனான கருத்து வேறுபாடுகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவதற்கான அமைப்புகள் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை ஒரு யாருக்காவது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படுவதோ அல்லது தொழில் சார்ந்த பின்னடைவுகள் ஏற்படுவதோ வாய்ப்புண்டு. ஆக முக்கியமான செயல்கள் எதையும் இன்றைய தினம் தவிர்ப்பதும் ஆலய தரிசனங்கள் செய்வதும் சிறப்பானது. வாழ்த்துக்கள். கடகம். கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளெல்லாம் கைகூடி வருகின்ற அதி உன்னதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கின்ற உன்னதமான நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை கணவன் மனைவி அமைப்புகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகற்றப்படுவது மாதிரியான அதி உன்னதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. வீட்டில் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மிக உன்னதமான நாள். வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, அதிக அலைச்சல்களையும் விரயங்களையும் ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமைவதனால் முடிந்த வரையிலும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் திட்டமிட்டு இதை செய்கிறோம், இப்போ செய்கிறோம், இதை மட்டும்தான் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான திட்டமிடல் இல்லாமல் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்களையும் மனக்குழப்பங்களையும் அது ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதனால் முடிந்த வரையிலும் தேவையற்ற மனசஞ்சலங்களை தவிர்த்து கொள்வதும் தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வதும் இன்றைய தினம் சிறப்பானது. இன்றைய தினம் ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்பட்டு அதற்கான மருத்துவ விரயங்கள் ஏற்படுவது மாதிரியான நாளாக இருப்பதனால் முடிந்த வரையிலும் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில் இன்றைய நாள் ஆரோக்கிய பின்னடைவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக மருத்துவ விரயங்களை வழங்குவது மாதிரியான நாளாக இருப்பதனால் சற்று கவனம் தேவை.
தொழில் சார்ந்து பெரிய வருமானத்திற்கான அமைப்பு இல்லை என்பதனால் சிறு குறு சில்லறை வணிகர்கள் பெரிய முதலீடுகள் இன்றைய தினம் செய்வது சாலச் சிறந்தது அல்ல என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கன்னிராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில், வேலை, வியாபாரம்னு அத்தனை அமைப்புகளிலும் நல்ல மேன்மைகளையும் லாபங்களையும் உங்களுக்கென ஒரு தனி பெயரையும் பெற்றுக் கொடுக்கின்ற இண்டஸ்ட்ரியில் தொழில் சார்ந்த அமைப்புகளில் வியாபாரத்தில் உங்களுக்குன்னு ஒரு தனி பெயரினையும் பெற்றுக் கொடுக்கின்ற அதி உன்னதமான நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தியை பெறுகின்ற அற்புதமான நாளாகவும் அமைகின்றது நண்பர்களே. அந்த வகையில் இன்றைய தினம் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், குழந்தை பாக்கியம் சார்ந்தும் ஒரு நல்ல செய்தியை வழங்குகின்ற நாள். யாராவது காதலித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அந்த காதல் அமைப்புகளும் நன்முறையில் மேன்மை பெறுகின்ற அதி உன்னதமான நாளாக அமையப்பெறுகின்றது. அந்த வகையில் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை சகலத்திலும் நல்ல மேன்மைகளையெல்லாம் பெற்றுக் கொடுக்கின்ற சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். துளாராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை என்பதனைப் போல பொருட்சேர்க்கைகளை செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் வாங்கி சேமித்து வைப்பது மாதிரியான நல்ல நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்த புதிய முதலீடுகள் எல்லாம் கை கொடுக்கின்ற உன்னதமான நாளாக அமையப்பெறுகின்றது. இல்லத்து அரசிகளை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் குடும்பத்தின் மகிழ்ச்சியை கண்டு நீங்கள் மன நிறைவும் மனக்களிப்பும் பெறுகின்ற அதி உன்னதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளினுடைய படிப்பை பொறுத்தவரையிலும் படிப்பில் நல்ல சுட்டித்தனமாக மேலோங்குகின்ற நாள். வாழ்த்துக்கள். விருச்சகராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்களுடைய தொடர்புகள் இன்றைய தினம் கிடைக்கும். அவங்களோட பேசுகிறதுக்கான பழகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்கும். எப்பொழுதோ கேட்டிருந்த உதவிகளெல்லாம் இன்றைய தினம் வந்து சேருவது மாதிரியான அதி உன்னதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல அங்கீகாரமும் பாராட்டுதல்களும் கிடைக்கின்ற நாளாகவும் முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. இடமாற்றம், பயணங்கள் இன்றைய தினம் எந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களை அணுகினாலும் அந்த மாற்றங்களை அப்படியே எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மாற்றங்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல மேன்மையான சில விஷயங்கள் கிடைப்பதற்கான அமைப்பு உண்டு. வாழ்த்துக்கள். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சிறு சிறு பண வரவுதனை ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அஷ்டமாதிபதி ரெண்டில் இருப்பதனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு மன சஞ்சலமோ கலகமோ ஏற்பட்டு அதன் பிறகு மறையும். ஆக பெரிய எல்லை மீறாத ஒன்றும் பயப்பட வேண்டாம். பேச்சில் கொஞ்சம் நிதானத்தன்மையினை மட்டும் நீங்கள் பின்பற்றினால் போதுமானது. மற்ற எதற்கும் நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மகர ராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளெல்லாம் கைகூடி வருகின்ற அதி உன்னத நாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். கூட்டு வியாபாரத்தில் நல்ல மேன்மை, சமூகத்தில் நல்ல அந்தஸ்துன்னு சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கின்ற அதி உன்னதமான நாளாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை ஆரோக்கியமும் மேம்படுகின்ற மிக சிறப்பான நாள். கணவன் மனைவி வாழ்க்கை முன்னேற்றம் அடையும்.
வாழ்த்துக்கள். கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் அதிக வீண் விரயங்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாகவும் ஆரோக்கிய தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமைவதனால் முடிந்த வரையிலும் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை எடுத்தோம் கவிழ்த்தோம் எந்த ஒரு முடிவையும் எடுத்து அதில் பின்னடைவான சூழலை பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். ஆக தொழிலில் பெரிய அகலக்கால் வைக்காமல் இருந்தீர்கள் என்றால் அதுவே உங்களுக்கு பெரிய பலமாக அமையும். வாழ்த்துக்கள். மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைன்னு பொருட்சேர்க்கைகளை முதன்மைப்படுத்துவது மாதிரியான நாள். காதல் பேச்சுவார்த்தைகள், திருமண பேச்சுவார்த்தைகளில் போயிட்டு முடிவடைவதற்கான அமைப்புகள் இன்றைய தினம் உண்டு. திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்றன. உங்கள் குழந்தைகளின் வழியிலிருந்து சிறு லாபமோ அல்லது குழந்தைகளால் மகிழ்ச்சியோ ஏற்படுகின்ற அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்படுகின்றது. பிடித்ததை அனுபவிக்கின்ற ஒரு நல்ல நாளாகவே இன்றைய தினம் அமைகின்றது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கின்ற நாள். வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.